புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
கடற்கரையில் கலைவழி பிரச்சாரம். ஒரு முறை பயன்படுத்தி தூக்கி எறியப்படும் பிளாஸ்டிக் பொருட்களால் உண்டாகும் ஆபத்துகளை விளக்கும் கலை வழி பிரச்சாரம் சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையில் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தால் நடத்தப்பட்டது. நிகழ்ச்சிகளை தொடங்கி வைத்து பேசிய தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் தங்கராஜ், துண்டு பிரசுரங்கள், தெரு நாடகங்கள், பேரணிகள் மற்றும் வாகன பிரச்சாரங்கள் மூலமாக பிளாஸ்டிக் தீமைகளை விளக்கி வந்த மாசு கட்டுப்பாட்டு வாரியம் கடற்கரை பகுதியில் கலை வழி பிரச்சாரங்களை தற்போது முன்னெடுத்து வருகிறது என்றார். கரகாட்டம், ஒயிலாட்டம் மற்றும் தப்பாட்டம் மூலமாக கடலோர மேலாண்மை, காற்று மாசு, பிளாஸ்டிக் தவிர்ப்பு மற்றும் மழைநீர் சேகரிப்பு ஆகியனவற்றை அறிவு கண் கலைக்குழுவினர் பொதுமக்களுக்கு எடுத்து கூறினர். நிகழ்ச்சிகளின் இறுதியில் அனைவருக்கும் துணிப்பைகள் மற்றும் பிளாஸ்டிக் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது.